اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, சில ஜும்லாக்களை போடுவாங்க. அந்த ஜும்லாக்களில் எது இஸ்மியா எது ஃபஅலியா, அதாவது பெயர்ச்சொல் வாக்கியம் எது வினைச்சொல் வாக்கியம் எது என்பதை நாம் என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்மாவு அல்மாவு ராயுகுன், அல்மாவு ராயுகுன், இது ஒரு ஜும்லா. ரெண்டாவது பாருங்க, எஸ்குத்து எஸ்குத்துல் ஜிதாரு, எஸ்குத்துல் ஜிதாரு, இது ரெண்டாவது ஜும்லா. மூணாவது பாருங்க, அல் பருது காரிசுன், இது ஒரு ஜும்லா. அல் மாவு ராயுகுன், எஸ்குத்துல் ஜிதாரு, அல் பத்ரு காரிசுன், இப்படி மூன்று ஜும்லாக்கள் சொல்லப்பட்டிருக்குது. இப்ப பாருங்க, அல்மாவு என்பது இஸ்மு, ராயுகுன் என்பது இஸ்மு. இரண்டு இஸ்முகளை கொண்டு ஒரு ஜும்லா உருவானால் அது இஸ்மியான்னு சொல்லுவாங்க. அப்ப முதல் வந்து இஸ்மியா. ரெண்டாவது பாருங்க, எஸ்குத்து சகத்த எஸ்குத்து ஃபிஅல், அல் ஜிதாருங்கிறது இஸ்மு. ஒரு ஃபிஅலை கொண்டும் ஒரு இஸ்மை கொண்டும் இந்த ஜும்லா உருவாகுனதுனால இதுக்கு பேர் ஃபிஅலியான்னு சொல்லுவாங்க, ஃபிஅலியத்துன். அல் பர்து பர்து என்பது இஸ்மு, காரிசுன் என்பது இஸ்மு. இரண்டு இஸ்முகளை கொண்டு உருவானதுனால இதுக்கு பேர் என்ன பேரு, இஸ்மியான்னு சொல்லுவாங்க. அல்மாவு ராயுக்குன், அல்மாவுனா தெரியும் தண்ணீர், தண்ணீர் ஆகிறது ராயுக்குன், அது தெளிவாக உள்ளது. ராயுக்குன் அப்படின்னா தெளிவாக உள்ளது.
எஸ்குத்துல் ஜிதாரு, ஜிதார்னா சுவர், சக்கத்தன விழுந்தது, எஸ்குத்துன விழும், விழுந்து விடும், அல் ஜிதாரு சுவர் விழுந்து விடும். அல் பருது குளிராகிறது, காரிசுன் உறையச் செய்து விடும். குளிர் வந்துச்சுன்னா தண்ணி கூட உறைஞ்சிரும், தேங்காய் எண்ணெய் எண்ணெய்கள்லாம் உறைஞ்சிரும். அப்ப அல் பருது காரிசுன் குளிராகிறது, அது உறையச் செய்து விடும். அல்மாவு முப்ததா ராயிகுன் ஹபர், யஸ்குத்து ஃபேலே ஜிதாரு ஃபாயிலு, அல் பருது முப்ததா காரிசுன் ஹபர். அப்ப இஸ்முகளை கொண்டு உருவானால் அது இஸ்மியா, ஒரு ஃபேலை கொண்டும் ஒரு இஸ்மை கொண்டும் உருவானால் அதுக்கு பேரு ஃபேலியா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. யஷ்தத்துல் ஹர்ரு, யஷ்தத்து அல் ஹர்ரு ஃபிஸ் சைஃபி, ஃபிஸ் சைஃபி ஜனல் ஃபல்லாஹு அல் குத்ன, ஜனா ஜனல் ஃபல்லாஹு அல் குத்ன, ஜனல் ஃபல்லாஹு அல் குத்ன. யஜூலு தாஜிரு, யஜூலு யஜூலு. மூணாவது உதாரணம் பாருங்க, யஜூலு தாஜிரு ஃபில் பலதி. சரி, இப்போ பார்ப்போம். யஷ்தத்துல் ஹர்ரு ஃபிஸ் சைஃபி, சைஃப்னா கோடை காலம், ஹர்ருனா வெப்பம். கோடை காலம் என்பதும் இஸ்மு, வெப்பம் என்பதும் இஸ்மு. ஆனா யஷ்தத்துங்கிறது ஃபேல். இஷ்தத்த யஷ்தத்து, இஷ்தத்தன கடுமையாகிவிட்டது, யஷ்தத்து அப்படின்னா கடினமாகிவிடும். அப்போ வெப்பமாகிறது, கடுமையாகிவிடும். ஃபிஸ் சைஃபி கோடை காலத்தில். ஒரு ஃபேலு ஒரு இஸ்மு மற்றொரு இஸ்மு. அப்ப ஃபேலை கொண்டும் இஸ்மை கொண்டும் உருவானதுனால இதுக்கு பேரு ஃபேலியா. ஒரு ஃபேல் வந்துட்டாலே அது ஃபேலியாவா போயிடும். ஜனா அல் ஃபல்லாஹு அல் குத்துன, ஃபல்லாஹ்னா விவசாயி, விவசாயம் செய்யக்கூடியவர். குத்துனா அப்படின்னா பருத்தி. ஜனானா என்ன அர்த்தம்? அறுவடை செய்தார். ஜனா அப்படின்னா அறுவடை செய்தார். அப்ப ஜனாங்கிறது ஃபேலு, ஃபல்லாஹு இஸ்மு, குத்துன இஸ்மு. அப்ப இஸ்முகளை கொண்டும் ஒரு ஃபேலை கொண்டும் உருவானதுனால அதுக்கு பேர் ஃபேலியா.
யஜூலு தாஜிரு ஃபில் பலதி, பலதுனா ஊர், தாஜிர்னா வியாபாரி. ஜால யஜூலு, ஜாலன சுற்றினான். வியாபாரிகள் ஒரே இடத்துல உட்கார மாட்டாங்கல்ல, சுத்திக்கிட்டே தானே இருப்பாங்க ஊர்ல. அப்ப ஜால யஜூலுங்கிறது ஃபேல். அப்ப ஃபேலு இஸ்மை கொண்டு உருவானதுனால அதுக்கு பேர் ஃபேலியா. இதுல மூன்றுமே ஃபேலியாக்கள். ஏன் அப்படின்னா மூன்றிலும் ஃபேல் வருகிறது. யஷ்தத்துல் ஹர்ரு ஃபி சைஃபி, கோடை காலத்தில் வெப்பம் கடுமையாக இருக்கும். ஜனல் ஃபல்லாஹுல் குத்தன, விவசாயி பருத்தியை அறுவடை செய்தார். யஜூலு தாஜிரு ஃபில் பலதி, வியாபாரி ஊரில் சுற்றுவார். சுத்திக்கிட்டே இருக்கணும், அப்பதான் வியாபாரம் நடக்கும். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. யுஸ்ரிஜுல் ஹாதிமு, யுஸ்ரிஜுல் ஹாதிமு, யுஸ்ரிஜுல் ஹாதிமு அல் ஹிசான, ஹிசான அஸ்ஸுஜாஜு மக்சூருன், அஸ்ஸுஜாஜு மக்சூருன், அஸ்ஸுஜாஜு மக்சூருன். அல் கித்து ஜாயிஉன், அல் கித்து ஜாயிஉன். பாருங்க, யுஸ்ரிஜுல் ஹாதிமு அல் ஹிசான. அஸ்ரஜ அப்படின்னா சேணம் பூட்டினான். குதிரைகளுக்கு சேணம் பூட்டுவாங்கல்ல, அது. இஸ்ராஜ் அப்படின்னா சேணம் பூட்டுதல். ஹாதிம்னா பணியாளர், ஹிசானா குதிரை. பாருங்க, ஃபேலு இஸ்மு இஸ்மு ஃபேல் வர்றதுனால அதுக்கு பேரு ஃபேலியா. அசுஜாஜு அப்படின்னா கண்ணாடி, மக்சூர்னா உடைந்து விட்டதுன்னு அர்த்தம். இங்கே ஃபேலே இல்லை, ரெண்டு இஸ்முகளை கொண்டு உருவானதுனால இதுக்கு பேரு இஸ்மியா. அல் கித்துனா பூனை, ஜாயுனா பசியுள்ள, பசியோடு இருக்கிறது, பசியாக இருக்கிறது. கித்துங்கிறது இஸ்மு, ஜாயுங்கிறது இஸ்மு, அப்ப இதுக்கு பேரு இஸ்மியா. பாருங்க, யுசுரிஜுல் ஹாதிமு அல் ஹிசான, பணியாளர் குதிரைக்கு சேணம் பூட்டுகிறார் அல்லது சேணம் பூட்டுவார். அசுஜாஜு கண்ணாடி ஆகிறது மக்சூரன் உடைந்து விட்டது.
அல் கித்து பூனையாகிறது, ஜாய உன் பசியோடு இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டும் ரெண்டு இஸ்முகளை கொண்டு உருவானதுனால அதுக்கு பேர் இஸ்மியான்னு சொல்றோம். மேல உள்ளது ஃபேலை கொண்டும் இஸ்முகளை கொண்டும் உருவானதுனால அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யறோம்? ஃபேலியான்னு சொல்றோம். இப்படி நம்ம கண்டுபிடிக்கணும். எதுல ஃபேலை கொண்டும் இஸ்மை கொண்டும் உருவாகுதோ அது ஃபேலியா, எதுல இஸ்முகளை கொண்டு மட்டும் உருவாகி இருக்கிறதோ அதுக்கு பேர் இஸ்மியா. இன்ஷா அல்லாஹ் நல்ல விளக்கமா படிப்போம். அல்லாஹ் விளக்கத்தை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.